தனது பாடலை உபயோகப்படுத்தியதற்காக அபராதம் கேட்டு நோட்டீஸ் கொடுப்பவர் இளையராஜா. ஆனால் தற்போது பிரபல இசையமைப்பாளர் ஒருவர் காப்பீடு விஷயத்தில் மாட்டிக்கொண்டு அபராதம் கட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கிறது. a r rahman Ponniyin Selvan 2 பாகத்திற்கும் இசையமைத்தார். இந்த படத்தின் இரண்டாம் பாகத்தில் வரும் வீரா ராஜா வீரா என்ற பாடல் தனது தாத்தா மற்றும் தந்தை உருவாக்கிய சிவாஸ்துதி பாடலை காப்பியடித்திருப்பதாக a r rahman மற்றும் தயாரிப்பு நிறுவனம் மீது டெல்லி உயர்நீதிமன்றத்தில் துருபத் மாஸ்ட்ரோ மற்றும் பத்மஸ்ரீ உஸ்தாத் வாசிப் உதீன் தாகர் ஆகியோரால் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் வீரராஜா வீராவின் இசையமைப்பு சிவஸ்துதியிலிருந்து நகலெடுக்கப்பட்டதென்று குற்றம் சாட்டப்பட்டது. இது தாகரின் தந்தை நசீர் ஃபயாசுதீன் தாகர் மற்றும் மாமா ஜாகிருசின் தாகர் ஆகியோரால் இயற்றப்பட்டது. பிரதிவாதிகள் பாடலை பயன்படுத்துவதை தடுக்க நிரந்தர தடை உத்தரவை தாகர் கோரினார். மேலும் 2 கோடி இழப்பீடும் கேட்டார். ஃபயாஸ் தாகரின் குற்றச்சாட்டுகளை மறுத்த a r rahman, சிவஸ்துதி என்பது துருபத் வகை பாரம்பரிய இசையமைப்பு என்றும் இதை யார் வேண்டுமானாலும் உபயோகிக்கலாம் என்றும் கூறினார். வீர ராஜா வீரா பாடல் 227 தனித்துவமான அடுக்குகளை கொண்டு மேற்கத்திய இசை அடிப்படைகளை பயன்படுத்தி இயற்றப்பட்ட ஒரு அசல் படைப்பு என்றும் இது இந்துஸ்தானி பாரம்பரிய இசையின் மரபுகளுக்கு அப்பாற்பட்டது என்றும் அவர் தனது வழக்கறிஞர் மூலமாக வாதிட்டார். வீரராஜா வீர பாடல் சிவஸ்துதியின் இசையமைப்பை அடிப்படையாக கொண்டதல்ல, சில மாற்றங்களுடன் அதை போலவே இருப்பதாக டெல்லி உயர்நீதிமன்றம் வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. தீர்ப்பின் அடிப்படையில் ரஹ்மான் மற்றும் மெட்ராஸ் டாக்கீஸ் 2 கோடியை பதிவாளர் அலுவலகத்தில் டெபாசிட் செய்ய நீதிபதி பிரதீபா எம் சிங் உத்தரவிட்டார்.